நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக எங்களோட ஆட்சி வரைவிலிருந்து தொடர்ச்சியாக நாங்கள் இந்த எடுத்து வைக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினாறு நாங்கள் ஆட்சி வரைவில் என்ன சொல்லியிருந்தோமோ அதை தொடர்ச்சியாக நாங்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் அதிலிருந்து என்றளவும் மாறாமல் மக்களுக்கான திட்டங்களாக இருக்கட்டும் சரி, தொலைநோக்கு பார்வையோட இந்த மண்ணை மண் சார்ந்த தொழில் தொழில் என்ன சொல்கிறது தொழில் வளங்களை எந்த பாதிப்பும் இந்த மண்ணுக்கு ஏற்படாமல் ஆர்கானிக் இயற்கையின் மூலியமாக செய்யக்கூடிய எல்லா தொழில்களையும் ஊக்குவிக்கணும். இந்த மண் சார்ந்தவர்கள் பொருளாதாரத்தில் மேம்படுங்கிறதுல ஒவ்வொரு முறையும் அதை சார்ந்து நாங்கள் இப்போ பல கோடி பனை திட்டம் சொல்லிட்டு பல பனை மரங்களை நட்டிருக்கோம். பல இடத்துல சுற்றுச்சூழல் சார்ந்து எல்லாமே இயங்கிட்டு இருக்கோம். அதன் ஒரு தொடர்ச்சியாக தான் இந்த மதுவினால், இந்த சாராயத்தினால் ஏற்படும் தீமைகளை ஏற்படுத்தி மதுக்கடைகளை மூட வேண்டும் என்று தொடர்ச்சியாக நாங்கள் ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் நாங்கள் நேரடியாக மதுக்கடையில போய் உடைச்சிருக்கோம். அந்த கடைகளுக்கே நேரடியாக போய் அந்த ம மது பாட்டில்லாம் வெளில எடுத்து உடைச்சி மிகப்பெரிய அளவில் போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் செஞ்சு கைதாகி இன்னைக்கும் வழக்கால் வாங்கிட்டு இருக்கோம்.